Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக ஒரு சந்தேகங்க. சின்ன வயசில் ஸ்கூலில் படித்த ஒரு பாடம், அதை பற்றி தான் சந்தேகம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு காட்டு வழி பாதையில் ஒரு எறும்பு சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கிறது. எப்படி சென்று கொண்டிருக்கிறதுனா, அந்த பாதையின் குறுக்கே இந்த எறும்பு செல்கிறது. இப்போ அந்த பாதையில் யாராவது வந்தால் இந்த எறும்பை மிதிச்சாகணும், அந்த மாதிரி ஒரு லைன் போயிட்டுருக்கு. கரெக்டாக அந்த சமயம் சாலமன் மன்னரும் அவருடைய நீண்ட பெரும் படைகளும் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 10 அடி தூரம் வரும்போது அப்படியே சாலமன் மன்னர் நின்னுறார், படைகளையும் நிறுத்திடுறார். அதுக்கப்புறம் யாரும் நகரலை. ஏன் நின்னாரு அப்படின்னு அந்த பாடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே இந்த எறும்புகள் வந்து பேசிகிட்டு இருக்கான். என்ன பேசுதான்? யாரோ மக்கள் வந்துட்டு இருக்காங்க, சத்தம் கேட்குது, நம்மளை மிதித்து அழிச்சிருவாங்க, நம்மளை எத்தனை பேர் சாக போகிறோமோ தெரியலையே, ஐயோ அப்படின்னு அந்த எறும்புகள் பேசிக்கொள்கின்றன. இதை கேட்ட சாலமன் மன்னர் 10 அடியில் நின்று தன்னுடைய படைக்கு கட்டளையிட்டு, இந்த மாதிரி எறும்புகள் சாறை சாறையாக பாதையின் குறுக்கே சென்று கொண்டிருக்கின்றன, யாரும் தயவு செய்து அதை ஒரு எறும்பை கூட மிதிக்கக்கூடாது, அந்த இடம் வரும்பொழுது கீழே குனிந்து பார்த்து அந்த வரிசையை தாண்டித்தான் நீங்கள் செல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அப்புறம் இவங்க முள்ள நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக அந்த வரிசையில் வந்து எல்லாரும் அந்த எறும்பு வரிசையை தாண்டி ஒரு எறும்பை கூட மிதிக்காமல் கொல்லாமல் போயிட்டாங்க. இதில் என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, எறும்பு பாஷை மன்னருக்கு தெரியுமா? எறும்பு பேசுவது வெளியில் கேட்குமா? இது என்னடா நியாயம் அப்படின்னு ஒரு சந்தேகம். ஆனால் எறும்பு பேசியிருக்கு, அது மன்னருக்கு புரிஞ்சிருக்கு, அல்லது அவர் பேச்சை கேட்காமலேயே இந்த வரிசையை பார்த்துட்டு நிறுத்திட்டு கூட நீங்கள் தாண்டி போங்கடான்னு சொல்லியிருக்கலாம், அதை ஒரு கதையாக சொல்லியிருக்கலாம், எப்படி வேணால் நடந்திருக்கலாம், விடுங்க. ஆனால் அந்த எறும்புகள் நிச்சயமாக பேசி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இப்போ எனக்கு ஒரு சரியான ஆதாரம் கிடச்சிருக்கு. சரியான ஆதாரம், அதையும் கேளுங்க. இன்னைக்கு வெயில் என்ன அடி அடிக்குதுங்க. வேலூர் 108, வேலூர் 108ன்னு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ வேலூராவது கீழூராவதுன்னு எல்லா ஊர்லேயும் 108, 106, 105 எல்லாம் சர்வ சாதாரணமாக போச்சு. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அப்போ வெயில் அடித்தால் என்ன ஆகும்? தண்ணீர் பஞ்சம் வரும். குளம், குட்டை, ஆறு எல்லாம் வறண்டு போய் கிடக்கு. தண்ணீர், குடிநீர் சப்ளை ரெகுலராக செய்ய முடியவில்லை. எந்த அரசாங்கத்தாலும் எந்த நிர்வாகத்தாலும் செய்ய முடியவில்லை, சிரமப்படுறாங்க. அப்போது ஒரே ஒரு சொட்டு நீரினுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. ஏன்னா நீங்கள் தண்ணீரை சேமிப்பது என்பதே கிடையாது. அந்த பழக்கமே உங்களுக்கு இல்லை. எங்கே போனாலும், ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் கையை கழுவுவதற்காக அந்த பைப்பை முழுவதுமாக திறந்து விட்டு நாம் கையை கழுவுகிறோம். கையில் ஒன்றுமே இல்லை, இருந்தாலும் மனசில் ஒரு கிலி, ஏதாவது இருக்குமோ, ஏதாவது வியாதி போட்டு கழுவிட்டு இருக்கு. எவ்வளோ தண்ணீர் வேஸ்ட் பண்ணுறீங்க தெரியுமா? அதே மாதிரி சாப்பிட்டு கழுவும் போது சரி, எல்லாத்துலேயும் தண்ணீரை வேஸ்ட் பண்ணுறோம். அந்த ஒரு துளி நீரின் அருமை நமக்கு தெரிவதில்லை, தெரிவதே இல்லை. ஆனால் எறும்புக்கு தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அதுதான் இந்த ஆதாரம். இன்றைக்கு எறும்புக்கு இந்த ஒரு துளி நீரினுடைய உபயோகமும் முக்கியத்துவமும் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அன்னைக்கு சாலமன் அரசர் முன் அந்த எறும்புகள் பேசி இருக்கும் என்பதுதான் என்னுடைய முடிவு. சரிங்களா? ஒரு இலை, அந்த இலையின் மேலே ஒரே ஒரு சொட்டு தண்ணீர் இருக்கிறது. அதை குடிக்க ஒரு சில எறும்புகள் செல்கின்றன. ஒரு செடியின் மேலே இருக்க ஒரு இலையிலே ஒரு சொட்டு தண்ணீர் தேங்கி இருந்தால் அதை குடிக்க எறும்பு சென்றால் என்னவாகும்? எறும்பு குடித்து விடுமா? முடியாது, குடிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த இலையின் மீது எறும்பு ஏறி செல்லும் போது எறும்பினுடைய கனத்துக்கு ஏற்ப அந்த இலை அசையும். அந்த ஒரு துளி, ஒரு சொட்டு நீர் க்ஷணத்திலே கீழே விழுந்துவிடும். அப்படி விழுந்துவிடும் என்பது இந்த எறும்புக்கு தெரிந்திருக்கிறது. 12 எறும்புகள் அந்த இலையின் மீது ஏறி லாவகமாக, மிக மிக லாவகமாக அந்த ஒரு சொட்டு, ஒரு துளி நீரை சுற்றிலும் சரி சமமாக வட்டமாக நிற்கின்றன. மூன்று மூன்று எறும்புகள் நாற்புறமும் நிற்பது போல, நான்கு வித படைகள் போல அங்கே நின்று அந்த நீரை பருகுகின்றன. என்ன ஆச்சரியம் பாருங்கள். எந்த பள்ளியில் பிசிக்ஸ் படித்தன? அந்த சொட்டு நீர் நமக்கு வேண்டும். 12 எறும்புகளுக்கும் அது போதுமானது. அதை வாயில் கவ்விச் சென்று சேர்த்து வைக்க முடியாது. ஆனால் கீழே விடக்கூடாது. அதுதான் அதனுடைய அந்த எறும்புகளுடைய திட்டம். அதுதான் அந்த எறும்புகளுடைய திட்டம். அந்த 12 எறும்புகளும் அந்த ஒரு சொட்டு நீரை கீழே சிந்தாமல், சிதறாமல், அள்ளாமல், குறையாமல் அழகாக குடிக்கும் காட்சி நீங்களே பாருங்களேன். நான் சொல்வதை நம்ப வேண்டாம், நீங்களே பாருங்கள். என்ன ஒரு அற்புதமான காட்சி. இயற்கையில் என்னென்னமோ அற்புதம் இருக்குங்க. அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ அந்த சாலமன் மன்னர்கிட்ட அந்த எறும்பு பேசியிருக்குங்கிறத நீங்களும் ஒத்துக்குவீங்க. இதாங்க எனக்கு விஷயம். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பர் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.